மகாபாரதம் ஆதி பர்வம் ஆரம்பம். மனிதர்களுள் உயர்ந்த நரநாராயண மகரிஷிகளுக்கு வணக்கம். கலைமகளுக்கும் வேதவியாசருக்கும் வணக்கம். அவர்கள் நமக்கு வெற்றியை நல்கட்டும். ஒருநாள் லோமஹர்ஷணரின் மகனான உக்கிரசிரவஸ் என்ற முனிவர் நைமிசாரண்யம் என்ற காட்டிற்கு வந்தார். அங்கு தவமியற்றி வந்த முனிவர் உக்கிரசிரவஸை அன்புடன் வரவேற்று உபசரித்தனர். நீராடி உணவருந்தி சற்று இளைப்பாறிய பின்னர் உக்கிரசிரவஸ் ஒரு மரத்தடியில் அமர்ந்தார். அவரது வாய்மொழிகளைக் கேட்க ஆவலுற்ற பிற முனிவர்கள் அவரைச் சுற்றி அமர்ந்து அவரைப் பற்றிய விவரங்களைக் கேட்கலாயினர். தம்மைப் பற்றிய விவரங்களைக் கூறிய பின்னர் உக்கிரசிரவஸ், முனிவர்களே! ஜனமேஜய மன்னனின் சர்ப்ப யாகத்திற்கு நான் சென்றிருந்தேன். அங்கு வைசம்பாயன முனிவரும் வந்திருந்தார். வேதவியாசர் தொகுத்த மகாபாரதத்தை அவரது திருவாயிலிருந்து கேட்கக்கூடிய பெரும் பேறு எனக்குக் கிடைத்தது. அதன் பின்னர் பல புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை சென்றேன். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் போர் நிகழ்ந்த ஸ்யமந்த பஞ்சக ஏரிக்கரையையும் காணும் பேறு பெற்றேன். தற்போது உங்களுடன் சில நாட்கள் தங்க எண்ணியுள்ளேன் என்றார். இதைக் கேட்ட நைமிசாரண்ய முனிவர்கள் மிகவும் மகிழ்ந்தனர். அவர்கள் விரும்பிக் கேட்டுக் கொண்டதற்கிணங்க உக்கிரசிரவஸ் முனிவர் மகாபாரதக் கதையைக் கூறலானார்.